NREG employees union AITUC இடுக்கி மாவட்ட மாநாடு ஞாயிற்றுக்கிழமை மூணாறில் வைத்து நடைபெறும். மூணாறு AITUC அலுவலகத்தில் வைத்து காலை 11 மணிக்கு நடைபெறும் மாநாட்டை NREG workers federation மாநில பொதுச் செயலாளர் அனிமோன் துவக்கி வைப்பார்.
NREG workers federation பல்வேறு கட்டங்களாக ராஜ்பவன் முதல் டெல்லி நாடாளுமன்ற வளாகத்தின் முன்பு வரை போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் தொழிலாளர்களுடைய அவகாசங்களை நிலைநாட்டவும், ESI ஆஸ்பத்திரி வசதி உண்டாக்கி கொடுக்கும், குறைந்தபட்ச கூலி 700ஆக உயர்த்த வேண்டும் என்று வலியுறுத்தி கொண்டும், அதுபோலவே நம்முடைய ஃபெடரேஷனுடைய நீண்ட நெடிய போராட்டத்துக்கு பின் கேரளத்திலே ஆளக்கூடிய இடதுசாரி ஜனநாயக முன்னணி சர்க்கார் நடப்பாக்கக்கூடிய சேமநிதி ஒரு போர்டு ரூபீகரித்து அதை அறிவித்திருக்கின்றது. ஆனால் அதனுடைய நடவடிக்கை கிரமங்கள் இன்னும் தொடங்கவில்லை. அது எத்தனையும் சீக்கிரம் சேமநிதி பிரவர்த்தனங்கள் ஆரம்பிக்க வேண்டும். தொழிலாளிகளை சேமநிதியிலே உட்படுத்த வேண்டும். குறைந்தபட்ச கூலியை 700ஆக உயர்த்த வேண்டும். ESI ஆஸ்பத்திரி வசதி செய்து கொடுக்க வேண்டும். வேலைக்கு வேண்டிய அப்ளிகேஷன் கொடுத்த முழுவதும் தொழிலாளிகளுக்கும் 100 நாள் வேலை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி போராடக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்திலே தான் NRG யூனியனுடைய இடுக்கி மாவட்ட மகாநாடு நாளை நடைபெற இருக்கின்றது. அந்த மாநாட்டிலே யூனியன் தீர்மானித்த அடிஸ்தானத்தில் பிரதிநிதிகள் பங்கெடுத்து கொண்டு மகாநாட்டை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.